அழிவின் விளிம்பில் இருக்கும் மற்றொரு முக்கியமான விலங்கு வங்கப்புலி, பெங்கால் டைகர் ஆகும். வங்கப்புலி பற்றி சில தகவல்கள். வாழ்விடம்: வங்கப்புலிகள் இந்திய துணைக்கண்டத்தில், குறிப்பாக இந்தியா, வங்கதேசம், நேபாளம் மற்றும் பூடான் ஆகிய நாடுகளில் வாழ்கின்றன. இவை சதுப்பு நிலங்கள், ஈரநிலங்கள், வெப்பமண்டல மழைக்காடுகள் மற்றும் புல்வெளிகள் போன்ற பல்வேறு வாழ்விடங்களில் காணப்படுகின்றன. அடையாளம்: பூனை குடும்பத்தில் உள்ள மிகப்பெரிய உயிரினங்களில் இதுவும் ஒன்றாகும். இவை ஆரஞ்சு பழுப்பு நிற ரோமங்களில் கருப்பு கோடுகளை கொண்டுள்ளன. ஒவ்வொரு புலிக்கும் தனித்துவமான கோடு அமைப்பு இருக்கும். எண்ணிக்கை: உலகளவில் உள்ள புலிகளின் மொத்த எண்ணிக்கையில் பெரும்பாலானவை வங்கப்புலிகள்தான். இருப்பினும் இவற்றின் எண்ணிக்கை சுமார் இரண்டாயிரம்க்கும் குறைவாகவே உள்ளது என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி சுமார் மூவாயிரத்து நூற்று அறுபத்தேழு முதல் மூவாயிரத்து அறுநூற்று எண்பத்திரண்டு புலிகள் இருப்பதாக தெரியவந்துள்ளது. அச்சுறுத்தல்கள். வேட்டையாடுதல்: அவற்றின் தோல், எலும்புகள் மற்றும் பிற உடல் பாகங்களுக்காக சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுவது மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். பாரம்பரிய ஆசிய மருத்துவத்தில் அவற்றின் பாகங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. வாழ்விட இழப்பு மற்றும் துண்டாடுதல்: மனிதர்களின் வளர்ச்சி, விவசாயம், நகரமயமாக்கல் மற்றும் சாலைகள் அமைத்தல் போன்ற காரணங்களால் காடுகள் அழிக்கப்பட்டு அவற்றின் வாழ்விடங்கள் சுருங்கி துண்டாடப்படுகின்றன. இது புலிகள் தங்களுக்கு தேவையான பெரிய பரப்பளவை இழக்க வழிவகுக்கிறது. மனித விலங்கு மோதல்: மனித குடியிருப்புகளுக்கு அருகில் புலிகள் வருவதால் ஏற்படும் மோதல்களும் அதன் விளைவாக புலிகள் கொல்லப்படுவதும் ஒரு முக்கிய பிரச்சனையாகும். இரை பற்றாக்குறை, வாழ்விட இழப்பு காரணமாக புலிகள் வேட்டையாடும் விலங்குகளின் எண்ணிக்கையும் குறைந்து வருகிறது. வங்கப்புலிகள் I U C N of International Union for Conservation of Nature சிவப்பு பட்டியலில் அழிவின் விளிம்பில் உள்ளவை, இன்டேஞ்சர்ட் என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவில் புலி திட்டம், ப்ராஜெக்ட் டைகர் போன்ற பாதுகாப்பு முயற்சிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு புலிகளின் எண்ணிக்கையை மீட்டெடுப்பதில் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றுள்ளன. இருப்பினும் அவற்றின் எதிர்காலத்தை பாதுகாக்க இன்னும் நிறைய பணிகள் செய்யப்பட வேண்டும்.